வணக்கம். இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். கல்வி, வேலைவாய்ப்பு இதை பற்றிலாம் கொஞ்சம் பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திர பலன்கள் பார்க்கும்போது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பொறுப்புணர்வு மிக்கராகவும் மிக்கவராகவும் கடின உழைப்பாளியாகவும் இருப்பீங்க. உங்களது நட்சத்திரத்தின் அதிபதியால் நீங்கள் மிகச்சிறந்த அறிவாளியாக இருப்பீர்கள். ராகு ஆராய்ச்சிக்கு அதிபதி. உங்களிடம் எதை பற்றியும் அறிந்து கொள்ளும் அறிவு தாக்கம் நிறைந்திருக்கும். கலகலப்பான குணம் கொண்ட நீங்கள் அனைவரிடமும் நாகரிகமாக பழகுவீர்கள். நீங்கள் அனைத்து வேலைகளிலும் சிறந்து விளங்குபவர். ஆதலால் ஆராய்ச்சி முதல் பிஸ்னஸ் வரை அனைத்திலும் வெற்றி கிட்டும். மற்றவரை எளிதில் எடை போட்டு விடுவீர்கள். எனவே எதையும் முன்கூட்டியே கணிக்கும் திறன் உங்களிடம் இருக்கும். உங்களது அனுபவங்களை சோதனைகளாக மற்றவர்களுக்கு விளக்க தயங்க மாட்டீர்கள். வெளியே பார்க்க அமைதியாக இருந்தாலும் உங்களது மனதில் சூறாவளியாக எண்ணங்கள் சுழன்று கொண்டிருக்கும். உங்களது கோபத்தை அடக்க வேண்டியது அவசியம். சூழ்நிலைகள் உங்களை சோதனை செய்தாலும் உங்களை உடைத்து விடாமல் பாதுகாத்துக் கொள்வீர்கள். இதனால் நீங்கள் அனுபவமும் முதிர்ச்சியும் கொண்டவராக விளங்குவீர்கள். பிரச்சனைகள் குறித்து தீர யோசித்த பிறகு அதனை தீர்ப்பதற்கான வழிகளை கண்டறிவீர்கள். பலமான உடலமைப்பு பெற்றிருப்பீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். பன்முக திறன்களை கொண்டிருப்பது உங்களது மற்றொரு சிறப்பம்சம். ஏன், எப்படி என்ற சதி அதாவது சட்டத்திட்டங்களின்படி செயல்பட்டு தீராத மர்மங்களையும் தீர்ப்பீர்கள். பணம் சம்பாதிக்க உங்களது சொந்த ஊரிலிருந்து தள்ளி வாழ வாழ்வீர்கள். சுருக்கமாக சொன்னால் வெளிநாட்டில் வேலை செய்வீர்கள். முப்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி ரெண்டு வயது வரை உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். கல்வி மற்றும் வருமானம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், ஜோதிடம் அல்லது சைக்காலஜியில் கல்வி கற்றிருப்பீர்கள். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது கம்ப்யூட்டர் தொடர்பான பணி, ஆங்கில மொழிபெயர்ப்பு, புகைப்படக்கலை, இயற்பியல் அல்லது கணிதம் கற்பித்தல், ஆராய்ச்சி அல்லது அது தொடர்பான பணி, தத்துவவியல், நாவல் எழு நாவல் எழுதுதல், நஞ்சுகள் தொடர்பான மருத்துவம், பார் பாராமெட் பார்மசிட்டிக்கல், கண் மற்றும் மூளை தொடர்பான நோய்கள் கண்டறிதல், போக்குவரத்து கருத்து பரிமாற்ற பிரிவு, சைக்காலஜி பிரிவு, துப்பு துலங்குதல், துரிஷ்ட துரிஷ்ட உணவு மற்றும் பானங்கள் போன்ற பணிகளில் ஈடுபட்டு பணம் சம்பாதிப்பவர்களாக இருக்கலாம். அடுத்த இல்லற வாழ்க்கைன்னு சொல்லி பார்க்கும்போது சிறிது தாமதமாக உங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. அழகான இல்லற வாழ்வுக்கு வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உங்களது பணி அல்லது பிசினஸ் நிமித்தமாக குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்க வேண்டிய சூழல் அமையலாம். உங்களது வாழ்க்கை துணை உங்களை நன்றாக கவனித்துக் கொள்வார். அவர் குடும்ப வேலைகளை திறமையுடன் கையாள்பவர்களாக இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.